Hello everyone, welcome back to my channel. பொங்கலுக்கு முன்னத்து நாள் bogi pandigai. இந்த மாதிரி காப்பு கட்டுறது தான் வழக்கம். பாப்பா நானும் கோலம் போடணும்னு சொல்லி போட்டுட்ருக்கா. பாப்பாவோட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா வரக்குள்ளே நானும் போய் கோலம் போட்டு முடிச்சிடணும், இல்லைன்னா போடுறது ரொம்ப கஷ்டம். பாப்பா விடவே மாட்டா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பானை தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் காமெடியாக இருக்குது. மெயினாக இதுதான் நிலவுக்கு மாந்தலை கட்டுவாங்க. அதுக்கு நான் கட்டி வச்சுட்டேன். சந்தன குங்குமம் வச்சுட்டு மாட்டி விட்டுறலாம். காப்பு கட்டி முடிச்சாச்சு. அடுத்து சங்கராந்திக்கு சாப்பாடு செய்யணும். சங்கராந்திக்கு சாப்பாடு செஞ்சுட்டு அவரைக்காய் அல்லது அரசாணிக்காவை பொரியல் பண்ணி சாமிக்கு வைப்பாங்க.